தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
மெர்டேக்கா கொண்டாட்டத்தை முன்னிட்டு டாமன்சாரா டாமாய் இந்திய சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் மருத்துவ முகாம். நாட்டின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு டாமன்சாரா டாமாய் இந்திய சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் மருத்துவ முகாம் சிறப்பாக நடைபெற்றது. சிவானந்தா மருத்துவ சேவை மையத்தின் ஆதரவோடு டாமன்சாரா டாமாய் சமூக மண்டபத்தில் இம்முகாம் நடத்தப்பட்டது. ஆண்டுதோறும் இயக்கத்தின் ஏற்பாட்டில் இரத்த தான முகாம் நடத்துவது வழக்கமாக இருந்தது. ஆனால் இம்முறை மருத்துவ பரிசோதனைகளும் இதில் இணைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கண், இனிப்பு நீர், இரத்த அழுத்தம் உள்ளிட்ட முதன்மை பரிசோதனைகள் மக்களுக்கு இலவசமாக மேற்கொள்ளப்பட்டது என்று இயக்கத்தின் தலைவர் ரமேஷ் கூறினார். மிக முக்கியமாக SPV எனப்படும் வேக்சினும் மக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. காலை 9 மணி தொடங்கி மாலை 4 மணி வரையில் நடைபெற்ற இம்முகாமில் 250க்கும் அதிகமான மக்கள் வருகை தந்து தங்களின் உடல் ஆரோக்கியத்தை பரிசோதித்துக் கொண்டனர். அதோடு தேசிய இரத்த வங்கியின் ஆதரவில் இரத்த தானமும் இம்முகாமில் இடம்பெற்றிருந்தது. இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இயக்கத்தின் சார்பில் கூடி பேக்ஸ் வழங்கப்பட்டன. பொதுமக்கள் தங்கள் இயக்கத்திற்கு வழக்கம் போல் வற்றாத ஆதரவை வழங்கியதாக ரமேஷ் குறிப்பிட்டார். இந்த மருத்துவ முகாம் சிறப்பாக நடைபெற டாமன்சாரா நாடாளுமன்ற உறுப்பினரும் டிஜிட்டல் அமைச்சருமான கோபிந்த் சிங் பேராதரவு வழங்கினார். அமைச்சரின் சிறப்பு அதிகாரியான சுரேஷ் சிங் மற்றும் கவுன்சிலர் சுரேஷ் ஆகியோர் தங்களுக்கு உறுதுணையாக இருந்தனர். புக்கிட் லஞ்சான் சட்டமன்ற உறுப்பினர் புவா பெய் லிங்கும் இம்முகாமிற்கு ஆதரவு வழங்கியுள்ளார். டாமன்சாரா வட்டார மக்களுக்காக பல்வேறு பயனுள்ள நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து வரும் தங்களின் இயக்கம் மூலம் அடுத்த கட்டமாக தீபாவளி நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படும் என செய்தியாளர்களிடம் பேசிய ரமேஷ் கூறினார்.
என் பேர் ரமேஷ். நான் வந்து பெர்சத்துவான் கம்யூனிட்டி இந்தியா டமான்சாரா டமாய். இதில் வந்து நான் தான் வந்து பங்குருசியாக இருக்கிறேன். ஸோ இந்த எப்பயுமே வந்து ரத்த தான முகாம் தான் நம்ம செய்வோம். இதோட வந்து 4வது வருஷம். ஸோ இந்த வாட்டி வந்து என்னன்னா நம்ம வந்து கொஞ்சம் பெருசாக மெடிக்கல் கேம்ப் அரேஞ்ச் பண்ணி இது சிவநந்தா மெடிக்கல் கேம்ப் ஆசிரமாலேருந்து அவங்களோட அரேஞ்ச் பண்ணி இதை வந்து நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஏற்பாடு வந்து நம்ம YB Suresh Singh parliament டாமன்சாராலேருந்து அவர் மூலிமா அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. ஸோ எப்பயுமே பார்லிமெண்ட் டாமன்சாரா வந்து நம்மளுக்கு எப்பயுமே வந்து 100% ஃபுல் சப்போர்ட் கொடுப்பாங்க. அவங்க ஆதரவில் நம்ம எல்லாம் இந்த மாரி ப்ரோக்ராம்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஸோ இந்த தடவை ஒய்பி பேலிங்கும் வந்தாங்க. அவங்களோட சப்போர்ட்டும் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நம்ம கவுன்சிலர் சுரேஷ் வந்து எப்பயுமே வருஷம் வருஷம் நம்மளுக்கு செய்ய வேண்டியதை அவரோட சப்போர்ட் ஆதரவு என்றைக்குமே நம்மளுக்கு இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதில் வந்து நாங்கள் எதிர்பார்த்தது வந்து ஒரு 250 பேர் எதிர்பார்த்தோம். ஸோ அதனால் இந்தமாரி ப்ரோக்ராம் வந்து இந்த வாட்டி HPV vaccine கூட நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த HPV vaccine வந்து ஸோ ஃப்ரீயான HPV வேக்சினும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வாட்டி வந்து மாற்றங்கள் அமைந்து மெடிக்கல் கேம்ப் HPV வேக்சினும் சேர்த்து நம்ம வச்சுருக்கோம். ஸோ அதனால் இந்த வாட்டி இந்த டேவானே வந்து ஃபுல் ஆக்கியபைட்டாக நம்ம அரேஞ்ச் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்தது இதுக்கு மேலே இன்னும் நம்ம முயற்சி பண்ணி இன்னும் மக்களுங்களுக்கு இந்த சேவை செய்யணும்னு நான் எதிர்பார்க்குறேன். இதில் வந்து மெடிக்கல் கேம்ப் செக்கப் வந்து கண்ணு செக்கப், டயபிட்டிஸ் செக்கப், ப்ரெஷரு, அப்புறம் வந்து கடைசியாக வந்து அவங்க வந்து மருந்து கொடுக்குறாங்க, அவங்களே மருந்து கொடுக்குறாங்க. மக்களுக்கு வந்து நாங்கள் வரவங்களுக்கு வந்து எல்லா சான்றிதழும் பூடி பேக்கும் கொடுக்குறோம். அதில் நம்ம பெருசத்துவம் கம்யூனிட்டி இந்தியான்னு நம்ம அடித்து ஒரு மக்கு, அப்புறம் பிரெட்டு, பழங்கள்லாம் வச்சு ஒரு பூடி பேக். ரத்தம் அது வந்து HKM புதுசாக டெர்மாடாராலேருந்து வந்திருக்காங்க. ஸோ இந்த ரத்தம் கொடுக்கறது வந்து நம்ம ஒரு ஆள் கொடுக்குற ரத்தம் வந்து நம்ம 3 உயிரை வந்து காப்பாற்றுறோம். ஸோ இது வந்து நம்மளோட சேவை வந்து இது வந்து பெரிய சேவை. ஏன்னா இப்போ ரத்தம் பற்றாக்குறையாக இருக்கிற வாசி ரொம்ப ரேடியோவெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம ஒரு ஆள் வந்து சப்போர்ட் பண்ணி அந்த ரத்தத்தை கொடுத்தாங்களா நம்ம 3 உயிரை காப்பாற்று. ஸ்ரீடமா சாரா PDRM துவன் ரெமன் வந்திருக்காரு. ஸோ அவங்களோட ஃபோர்ஸ்லேருந்து PDRMலேருந்து வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டு. ஸோ வருஷம் வருஷம் நம்ம இன்க்ரீஸ் பண்ணி இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எல்லாம் நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்தது இது முடிஞ்சு வந்து நம்மளோட பிளான் வந்து இதோட தீபாவளி இவெண்ட் தான். ஸோ இப்போ அந்த தீபாவளி இவெண்ட் வந்து நம்ம ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Sub Inspector Raymond Gerard, Penolong Ketua Polis Balai Kota Damansara. So I'm very grateful with them all, all the supporters here. Who try to encourage this blood donation here. All type of races also are here, Malay, Indian, Chinese, all also support. So it's very good lah to have yearly like this. And we all from the PDRM will be always supporting them in whatever way also. Thank you.
Hai, Assalamualaikum semua. My name is Dr. Ashila. So, hari ini kita dekat program medical yang dianjurkan oleh Persatuan Komuniti India Damansara Damai. So, saya daripada volunteer daripada pihak National Cancer Society Malaysia lah. Hari ini kita akan mengadakan vaksin free, HPV vaksin free untuk golongan daripada 9 ke 45 tahun bagi lelaki dan juga perempuan. Vaksin yang kita gunakan Gardasil 4 lah. So basically macam kita tahu, HPV vaksin is untuk apa, mengelakkan daripada kita dapat kanser of cervix, ovari macam yang ditunjukkan sini. Untuk lelaki also kita boleh mengurangkan kadar untuk kanser paru-paru, nasopharynx, hati semualah.
Okay, so jika ingin mendapatkan free vaksin HPV, bolehlah contact National Cancer Society Malaysia. Thank you.
என்னுடைய பேர் டாக்டர் பரஞ்சோதி. நான் வந்து இப்போ நுண்கலை கோயில் அல்லது டெம்பிள் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸில் கடந்த ஒரு 4-5 வருஷமாக தலைவராக இருக்கிறேன். இந்த நிறுவனம் வந்து ஆரம்பித்தது தவத்திரு சுவாமி சாந்தானந்த சரஸ்வதி அவர்கள். அவர் வந்து 1971 இந்த ஊருக்கு வந்து பல இடங்களில் பஜனை, தெய்வீக பாடல்கள், சொற்பொழிவுகள் எல்லாம் நடத்தி 1982 நுண்கலை கோயில் அதாவது டெம்பிள் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸில் நிரூபித்து 1982 83 இந்த சிவசாந்தா மருத்துவ கிளினிக்னு ஒன்று நாம் நடத்தி வர்றோம். இப்போ நான் ஒரு 42 வருஷமாக பிரிக்ஃபீல்ட்ஸ் வட்டாரத்தில் இந்த கிளினிக்கு ஏழை மக்களுக்காக அன்னாடும் ஒரு 6:30 மணியில இருந்து 8:30 மணி மட்டும் இந்த இலவச மருத்துவ கிளினிக் நடத்துகிறோம். ஒரு ஏழுக்குரிய ஒரு 100 முகாம்கள் நடத்தி இருக்கிறோம். ஏழை மக்களுக்கு அல்லது பொதுவாக எந்த மக்களாக இருந்தாலும் வந்து அவங்களுடைய பிளட் ப்ரெஷர், அவங்களுடைய இரத்த சுகர் லெவல், கண் பார்வை, இரத்த தானம் கூட செய்கின்றோம். நம்முடைய நோக்கம் என்னவென்றால் பாமர மக்களோட கலந்து பேசி அவங்களுடைய அடிப்படை வியாதி எது வேணாலும் சரி, அதை நாம் அதை கண்டுபிடிச்சு உடனே ஒரு கிட்ட இருக்கின்ற மருத்துவமனைக்கு ஒரு லெட்டர் கொடுப்போம். அப்போ அந்த லெட்டர் மூலமாக அங்கே போனால் அவங்க ஈஸியாக சுலபமாக அந்த டாக்டர் கண்டுபிடித்து அவங்களுக்கு ஏற்ற தகுந்த மருத்துவத்தையோ அல்லது இன்வெஸ்டிகேஷன் போன்ற ஆராய்ச்சி சோதனைகளை செய்து அடிப்படை வியாதியை கண்டுபிடித்து அதுக்கு தக்க மருத்துவம் கொடுப்பார்கள். நாம் இந்த நாடுல வந்து மிகவும் சிறந்த மருத்துவ வசதிகள் இருக்கின்றது. ஆனால் அதை பயன்படுத்துறதுக்கு நாம் ஒரு சிறு உதவி செய்ய முயற்சி எடுக்கின்றோம். இது எல்லா மக்களும் வந்து எடுக்குமாறு மிகவும் பணிவுடன் வேண்டுகின்றோம்.
என் பேர் ஜீவா, ஜீவா கிருஷ்ணன். நான் டாமன்சரா டாமாயிலேருந்து வரேன்.
ரொம்ப நாளாக ரத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னோடய குரூப் ரத்தம் வந்து A positive, yeah A positive. கணக்கு இல்லை, ரொம்ப டீப்பு நான் ரத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ரத்தம் கொடுக்குற வாசி ஆக்சுவலி ரத்தம் வந்து நம்ம ஒருத்தவங்க வந்து 4 டிப்பு ரத்தம் கொடுக்கலாம் வருஷத்துக்கு. 3 மாதத்துக்கு ஒரு டிப்பு நம்ம ரத்தம் கொடுக்கலாம். புது ரத்தம் வர்றது வந்து நம்மளுக்கு உடம்பு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், உடம்பு நல்லா இருக்கும், நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.